மே 28 உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு சிவகங்கையில் ஏழை எளிய மக்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. சிவகங்கை பேருந்து நிலையம் அருகே நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி என் ஆனந்த் வழிகாட்டுதலின்படி பொதுமக்கள் 100 பேருக்கு சிக்கன் பிரியாணி, முட்டை, ஐஸ்கிரீம், குடிநீர் பாட்டில் ஆகியவற்றை வழங்கினர். இதில் தமிழக வெற்றிக் கழக சிவகங்கை மாவட்ட தலைவர் முத்துபாரதி, மாவட்ட செயலாளர் காளீஸ்வரன், மாவட்ட பொருளாளர் கண்ணதாசன் மற்றும் நகர நிர்வாகிகள் தலைவர் தாமரை பாண்டியன், செயலாளர் கோபி, பொருளாளர் சிவா, இணைச் செயலாளர் மகேஷ் மற்றும் கழக தோழர்கள் தினேஷ், அருண், முத்துப்பாண்டி, கார்த்தி, முத்து, காலிஸ், சிவா அகமது, நவீன், சதீஷ், மூர்த்தி, மகளிரணி தமிழரசி மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.